எங்க தொகுதிக்கு ஒரு இடைத்தேர்தல் வராதான்னு சொல்லி தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு தொகுதி மக்களும் ஆசைப்படுற அளவுக்கு ஒரு தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. தென்காசியிலிருந்து கூப்பிட்டு மாப்பிள நம்ம ஊருக்கும் எப்போ எப்போ டேய் இருங்கப்பா வரும், வராமலா போயிரும். அந்த அந்த பகவானுக்கு கண்ணு இருந்தா தென்காசிக்கு ஒரு இடைத்தேர்தல் வராதா? ஸ்ரீவைகுண்டத்துக்கு ஒரு இடைத்தேர்தல் வராதா? தூத்துக்குடிக்கு இடைத்தேர்தல் வராதா? எங்க அண்ணன் ஹிமாயனுக்கு ரொம்ப ஆசை, காடுகள்ல அவர் ரொம்ப லைக் பண்ணுவாப்ல, அந்த ஃபாரஸ்ட் லைக் பண்ணுவாப்ல. தம்பி இந்த நீலகிரியில அண்ணே நல்ல மனுஷனே அவரு, நீலகிரியில என் வெயிலே அலைஞ்சு ரொம்ப டயர்டா இருக்கு அண்ணன். களஞ்சியத்துக்குலாம் ரொம்ப டயர்டா பன்னெண்டு நாளா உண்மையிலே களஞ்சியம் பேசும்போது எனக்கு பேய் பிடிச்ச மாதிரி இருக்கு. பன்னெண்டு நாளா மனுஷன் பன்னெண்டு மணி நேரம் பேசிட்டு இருக்காருங்க. அவருக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கணும்ல. கொடைக்கு இந்த பழனியில ஒரு இடைத்தேர்தல் வந்தா அவருக்கு அது மாதிரி எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா ஒரு ஓட்டுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தா யாருக்கு தான் ஆசை வராது? திருச்சி மேற்கு தொகுதியில ஒரு இடைத்தேர்தல் வராதா? கிழக்கு தொகுதியில ஒரு இடைத்தேர்தல் வராதா? எங்க அண்ணன் தொகுதியில ஒரு இடைத்தேர்தல் வராதா? அண்ணன் வீட்டுல இருந்து சாப்பிட்டு சமைச்சிட்டு இருக்கலாம், சென்னையில வராதா அப்படின்னு எல்லாரும் ஆசைப்படுற அளவுக்கு ஒருத்தனாடா ரொம்ப ரொம்ப லைக் பண்றீங்க நீங்க, டூ மச்சா போயிட்டு இருக்கீங்க. ஒருத்தர் நாடு ஒரு எவ்வளவு லிஸ்ட் போயிட்டு இருக்கு பாருங்க. வரும், ஒன்னு ஒன்னா தான் வர முடியும், ஒரே அடியா போக முடியுமா? அப்ப பாக்கெட்டு தான் உங்களுக்கு வரணும்னா ஒரே பாக்கெட் தான், வேற வழி இல்ல. நம்ம இந்த தூள் படத்துல நம்ம அண்ணன் விக்ரம் இருக்கார்ல, தூள் படத்துல நம்ம அண்ணன் விக்ரம் தாமரை குளம் அப்படின்னு ஒரு ஊர்ல சாக்கடை தண்ணி வந்து ஊருக்குள்ள பூந்துரும். அந்த மக்கள் சாக்கடை தண்ணியை குடிப்பான். அமைச்சர்கிட்ட புகார் கொடுப்பாரு, அமைச்சர் மந்திரிட்ட புகார் கொடுப்பாரு, எம்எல்ஏ புகார் கொடுப்பாரு, நடவடிக்கை எடுக்க மாட்டான். என்ன பண்ணுவாரு? அமைச்சர்கள் உண்ணாவிரதம் இருக்கும்போது அந்த உண்ணாவிரத்தை சாக்கடை தண்ணியை கலந்து விட்டுருவாரு. எல்லா பேருக்கும் வாந்தி பேதி பிச்சுக்கும். இப்ப நம்ம என்ன செய்யறோம்னா, நான் எங்க அண்ணன் தேவா தலைமையில ஒரு டீம் போட்டு சட்டசபையோட வாட்டர் டேங்க்ல ஒரு பத்து பாக்கெட்டை ஊத்தலாம்னு இருக்கோம். அப்போ எல்லா தொகுதிக்கும் இடைத்தேர்தல், எல்லா தொகுதிக்கும் இடைத்தேர்தல். பாக்கெட்னா தப்பா எடுத்துக்காதீங்க, ஓஆர்எஸ்எல் அந்த மாதிரி சத்து டானிக். இல்ல கிக் இல்ல, அந்த சரக்குல கிக் இல்ல, அதனால கொஞ்சம் ஊமத்தங்கா, கொஞ்சம் அரளி விதை இதெல்லாம் போட்டு கொடுமை ஒரு ஆட்சி நடக்குது பாருங்க ஆட்சி.